நாம் சார்ந்து தீர்மானம் எடுக்கப்படுகிற இடத்தில் நம் சமூகத்தின் பிரதிநிதி இருந்தாக வேண்டும். அதை கொடுக்கவில்லை என்பது NPP கட்சி செய்த மாபெரும் தவறு. மாற்று கருத்தே இல்லை. NPP மன்னிப்பு கேட்க வேண்டும். முஸ்லிம் மினிஸ்டர்மார் என்னத்தை கிழிச்சாங்க? மடத்தனமான கதை பேசப்பட ஒருத்தர். ஜனாசா எரிக்கப்பட்ட போதும் எவர் என்ன பேசினாலும் சரி, இந்த ஜனாசாவை மூர்க்கத்தனமாக இருந்த கோட்டா அரசாங்கத்தோடு அடிபட்டு பேசி சத்தம் போட்டு மல்லு கட்டி கால்களை பிடித்து தயவு செய்து கொடு என்று கெஞ்சியதற்கும் முஸ்லிம் சமூக உணர்வுள்ள நாங்கள் தேவைப்பட்டோம். அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டார்கள். முஸ்லிம் பிரதிநிதி ஒருவரை கூட நியமிக்கவில்லை. ஏன் நியமிக்கவில்லை என்று இப்ப முஸ்லிம் பகுதியில் எல்லாம் இப்ப ஒரு பெரிய ஒரு குறைபாடு இந்த அரசாங்கத்தை நோக்கி கேட்கப்படுகிறது. உடனே பதில் சொல்கிறேன், ரிஸ்வி சாலி என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நினைக்கிறேன், அது தகுதியான ஆட்களை பார்த்து கொடுத்திருக்கி, அது முஸ்லிம்களுக்குள்ள தகுதி இல்லை. இது மிக பிழையான ஒரு கருத்து. நீங்க NPP உள்ள ரிஸ்வி சாலி என்கிற எம்பியை மிக காட்டமாக இந்த இடத்தில் நான் கண்டனம் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பாராளுமன்றம் சட்டமாக்குகிற இடம், அங்கிருக்க வேண்டும். ஒரு சமூகத்தினுடைய கம்யூனிட்டியினுடைய பிரதிநிதித்துவம் அங்கிருக்க வேண்டும். ஒரு கேபினெட், ஒரு அமைச்சரவை என்பது ஒரு நாட்டிலே சட்டவாக்கம் சம்பந்தமான தீர்மானம் எடுக்கிற இடம். ஒரு கேபினெட்ல எடுக்கப்படுகிற தீர்மானம் தான் பாராளுமன்றத்தில் சட்டம் மூலமாக வரும். அந்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு ஒரு சட்டமாக மாறும். ஒரு கேபினெட்டில் தீர்மானம் எடுக்கின்ற இடத்தில் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரதிநிதித்துவம் இருப்பது அவசியம். முஸ்லிம் ஒரு அமைச்சர் ஏன் இல்லை என்று கேட்டதுக்கு இனவாதம் பேசாதீர்கள் என்று முஸ்லிம்களை பார்த்து நாங்க NPPக்கு ஓட்டு போட்டோம் என்றதுக்காக பேசுற சின்னத்தனமாக நீங்க இருந்துராங்க. நீங்க அரசியல்ல புதுசா இருக்கு. அதே முடிய உரிமை நாம் சார்ந்து பேசப்படுகிற, நாம் சார்ந்து தீர்மானம் எடுக்கப்படுகிற இடத்தில் நம் சமூகத்தின் பிரதிநிதி இருந்தாக வேண்டும். அதை கொடுக்கவில்லை என்பது NPP கட்சி செய்த மாபெரும் தவறு. மாற்று கருத்தே இல்லை. NPP மன்னிப்பு கேட்க வேண்டும். மிகுதி உள்ள 3 4 கட்டாயமாக முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்களை கேட்க வேண்டும். சில பேர் சொல்ற ஒரு விஷயம், ஓ முஸ்லிம் எம்பி மாரை போட்டு என்ன செஞ்ச, முஸ்லிம் மினிஸ்டர் மார் என்னத்தை கிழிச்சாங்க? மடத்தனமான கதை பேசப்பட ஒருத்தர். ஏ முஸ்லிம் மினிஸ்டர் மார் எதை செய்யல, உங்களுக்கு சும்மா பேசுறது. முஸ்லிம் மினிஸ்டர் மாரை போட்டு என்னத்தை கிழிச்சிருக்காங்க? நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்த போது மதரசாக்கள் அனைத்தும் மூடப்பட வேண்டும், ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும், குறைக்கப்பட வேண்டும் என்பதை கேபினட்டில் தடுக்க ஒரு முஸ்லிம் அமைச்சர் தேவைப்பட்டது. நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்தபோது MMDA என்கின்ற முஸ்லிம் சட்டம், விவாகரத்து சட்டத்தில் அவர்கள் நினைத்த மாத்திரத்தில் மாற்றம் செய்ய முற்பட்ட போது பாராளுமன்றத்தில் தடுப்பதற்கு எம்பிக்களும் அமைச்சரவையில் தடுப்பதற்கு அமைச்சரும் தேவைப்பட்டது. நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்த போதே முஸ்லிம் சமூகத்தினுடைய அரபு கலாசாலைகளை இழுத்து மூட வேண்டும், முஸ்லிம் சமூகத்தினுடைய பள்ளி வாயில்களில் ஓதப்படுகின்ற குத்துபாக்களை முறைப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் சிக்கல்கள் வந்தபோது அமைச்சரவையில் முஸ்லிம்கள் தடுத்தோம். கட்சி பேதங்கள் இல்லாமல், ஏனைய பேதங்கள் இல்லாமல் முஸ்லிம்கள் சமூகமாக ஒன்றுபட்டு தடுத்தோம். அதே போல பாராளுமன்றத்தில் எந்தெந்த விதமான தீமைகளும் வருகிற போது நாங்கள் தடுத்தோம். ஜனாசா எரிக்கப்பட்ட போது எவர் என்ன பேசினாலும் சரி, இந்த ஜனாசாவை மூர்க்கத்தனமாக இருந்த கோட்டா அரசாங்கத்தோடு அடிபட்டு பேசி சத்தம் போட்டு மல்லு கட்டி கால்களை பிடித்து தயவு செய்து கொடு என்று கெஞ்சியதற்கும் முஸ்லிம் சமூக உணர்வுள்ள நாங்கள் தேவைப்பட்டோம். சும்மா பேசக்கூடாது. அமைச்சரவையில் முஸ்லிம் சமூகத்தின் ஒருவரை கொடுப்பதற்கு அனுபவம் இல்லாத ஆக்கள் என்ன கொடுத்துக்கிற அமைச்சர்மார் எல்லாருக்கும் அனுபவமா இருக்கு. கொடுத்துக்கிற சபாநாயகருக்கு இந்த நிலைப்பாட்டை பார்த்து இப்ப நாங்க வேறு வகையா யோசிக்க வேண்டிய. எனவே நீங்க தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள், எம் சமூகத்தினுடைய உரிமை மறுக்கப்படுகிற போது குரல் கொடுக்க நாம் தயங்கக்கூடாது. பிரதி அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்ட போது ஒரே ஒரு முஸ்லிமுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் அவருக்கு நல்லிணக்க அமைச்சு, நல்ல அமைச்சு தான். ஆனா இந்த சமூகத்திலே நாம் பலம் வாய்ந்த அமைச்சுகள் இருந்திருக்கிறோம். முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி ரஹீம் நீதி அமைச்சராகவும் நிதி அமைச்சராகவும் வெளிநாட்டு அமைச்சு, ஒரு அமைச்சர் என்கின்ற ஒரு ஹைராக்கி எடுத்தா மிக முக்கியமான 3 அமைச்சுகளையும் பதவி வகித்தவர் இந்த அலி சப்ரி முன்னாள் அமைச்சர் அவர். பதியுதீன் மஹமூத், தேசிய சமீத், MHM Ashraf போன்றவர்கள் எல்லாம் இந்த சமூகத்திற்கு மிக தேவையான கல்வி அமைச்சாக இருக்கலாம், வெளிநாட்டு அமைச்சாக இருக்கலாம், மிக முக்கியமான அமைச்சுகளில் பணியாற்றியவர்கள். ஒரு நல்லிணக்க பிரதி அமைச்சை மட்டும்தான் இந்த NPP அரசாங்கத்தால் ஒரு முஸ்லிம் சகோதரர்களுக்கு கொடுக்க முடியும் என்றால் நீங்கள் என்ன நொண்டி சாட்டு சொன்னாலும் நாம் அதனை ஏற்பதற்கு தயாராக. எனவே நல்லது செய்கிற போது நாம் பாராட்ட தயார். எங்களுடைய மாவட்டத்திலே ஒரு சாய்ந்தமருதை சேர்ந்த ஒரு மகனுக்கு நீங்கள் தேசிய பட்டியல் கொடுத்தீர்கள், உங்களை நாம் பாராட்டுகின்றோம். எமக்கு பயமும் இருக்கிறது. அம்பாறையிலே ஹாடியிலே விருப்ப வாக்குகள் எண்ணப்படுகிற போது 4 ஆசனத்தில் சம்மாந்துறையை சேர்ந்த புகாரி என்பவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி கேட்டு சந்தோஷப்பட்டோம். திடீரென்று அவருக்கு இல்லை வேறொருவருக்கு என்பதாக கேள்வியுற்றோம். பின்பு அந்த புகாரிக்கு பணிபுரிந்த இளைஞர்களோடு பேசுகிற போது அங்கு வாக்கு எண்ணுகின்ற இடத்தில் இதுவரையிலும் தோழர்களாகிய பழகியவர்கள் வாக்கு எண்ணுகின்ற இடத்தில் மனாப்பையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எமது வேட்பாளர் புகாரியோடும் கூட இருந்தவர்களோடும் நடந்து கொண்ட விதம் எமக்கு பயத்தை தருகிறது என்று அந்த சம்மாந்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் பேசிய போது நாங்கள் அவசரப்பட்டு NPP ஜெயவேவா என்றெல்லாம் சொல்ல முடியாது, நிதானிச்சு போக வேண்டியது. இதை நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ள. நல்ல விஷயங்கள் நடக்குதா நாங்கள் ஆதரவு தர தயார். மறைவாக தீய விடயங்கள், சமூக புறக்கணிப்புகள் நடக்கிறதா நாம் அவதானமாக இருக்க வேண்டும். ஒரு சமூகத்தின் உரிமைக்காக குரல் கொடுத்து கேள்வி கேட்கிற போது ஒரு இனவாதம் என்று பேசுகிற மடமைத்தனமான இளைஞர்களாக முஸ்லிம் சமூகத்து இளைஞர்கள் ஒருபோதும் இருந்து விடக்கூடாது. அது எங்களுடைய உரிமை, நாங்க கேட்கணும். அதே போன்று ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதி இந்த கேபினட்டில் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. எனவே அந்தந்த சமூகத்தினுடைய வழி, கலை, கலாசாரம், அவர்களுக்கு என்ன தேவை என்பது அவர்களுக்கு தான் தெரியும். அந்த பிரதிநிதித்துவத்தை கொடுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த ஊர்ல ஒருபோதும் இல்லாத அளவு இந்த மாவட்டத்தில் 80,000 முஸ்லிம் சமூகத்தின் வாக்குகள் NPPக்கு விழுந்தது. ஏன் ஆதம்பாவாவுக்கு நாங்க கேபினட் அமைச்சு கொடுத்தா என்ன செய்ய மாட்டாரா? அவர் ஒரு சிறந்த ஒரு படித்த ஒரு மனிதர், ஏன் அவருக்கு கொடுக்க முடியாது? எனவே இதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.